அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமையிலே பல வியப்புக்குரிய விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான், நாம் வணங்குகின்ற அல்லாவை நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நம்முடைய ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்பதாக சொன்னால், எப்படி எல்லோருமே நிலவை பார்க்கிறீர்களோ, யாராவது நிலவை பார்ப்பதற்கு சண்டை போடுவார்களா? எனக்கு தெரியலை, உனக்கு தெரியலை என்பதாக சொல்வார்களா? அதே போன்று நிலவை பார்ப்பதை போன்று நீங்கள் அல்லாவை மறுமையிலே சந்திப்பீர்கள் என்பதாக சொன்ன செய்தி உண்மையிலே வியப்புக்குரிய செய்தி. அதே போன்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நபர்களையும் சொர்க்கத்துக்கு செல்வதற்காக ஒரு பாதையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அந்த பாதை எதன் மீது இருக்கிறது என்பதாக சொன்னால், நரகத்திற்கு மேல் ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தின் பெயர்தான் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலம். அந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்போ நாம் வீட்டுக்குள் வரும்போது நம்முடைய வீட்டு வாசலுடைய கதவை திறந்து உள்ளே வருகின்றோம். அதுபோன்று அல்ல சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு செல்வதற்கு ஒரு பாலத்தை கடக்க வேண்டும். அந்த பாலத்தை சிலர்கள் மின்னல் வேகத்தில் கடப்பார்கள், சிலர்கள் மெது மெதுவாக கடப்பார்கள். யாரெல்லாம் மின்னல் வேகத்தில் கடக்கின்றார்களோ அவர்களை பார்த்தால் ஒரு வியப்புக்குரிய காட்சியாக தோன்றும். காரணம், அவர்களெல்லாம் அதிகமாக நற்செயல்கள் செய்தவர்கள். அந்த நற்செயல்கள் செய்த கூட்டத்தாருடன் நம்மையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.